வணக்கம் குழந்தைகளே, இன்றைக்கு ஒரு அழகான கதையை கேட்கப் போகிறோம். கதையின் பெயர் குட்டி யானையும் பூஞ்சைக் குடையும். ஒரு அடர்ந்த பசுமையான காட்டில் தும்பிக்கை என்ற ஒரு சுறுசுறுப்பான குட்டி யானை இருந்தது. அது நாள் முழுவதும் ஓடியாடி விளையாடிக் கொண்டிருந்தது. முயல்கள், மான்கள், குரங்குகள் எல்லோருடனும் அது நண்பனாக இருந்தது. ஒரு நாள் திடீரென்று வானம் கருமையாகி பெரிய மழை பெய்யத் தொடங்கியது. மற்ற விலங்குகள் சீக்கிரம் ஓடி மறைந்தன. ஆனால் தும்பிக்கை ஒரு பெரிய மரத்தின் கீழ் நின்று கொண்டது. சில நிமிடங்களில் இலைகளிலிருந்து நீர் அதன் மீது விழத் தொடங்கியது. அப்போது தும்பிக்கையின் கண்களில் சிவப்பு நிறத்தில் வெள்ளைப் புள்ளிகளுடன் ஒரு பெரிய பூஞ்சை குடை பட்டது. அது வானிலிருந்து இறங்கிய ஒரு குடை போல இருந்தது. தும்பிக்கை மெதுவாக பூஞ்சை குடையை வேரோடு எடுத்து தன் தலைக்கு மேல் பிடித்துக் கொண்டது. அசத்தல்! தண்ணீர் அதன் மேல் விழவில்லை. தும்பிக்கை சந்தோஷத்தில் சிரித்தது. ஹ ஹா! அப்போது ஒரு குட்டி மான் மழையில் நனைந்து நடுங்கிக் கொண்டிருப்பதை அது கண்டது. மான் குட்டி மிகவும் பயப்பட்டுக் கொண்டிருந்தது. தும்பிக்கை அழைத்தது, ஏ மான்குட்டியே, இங்கே வரு, என் குடையின் கீழ் நின்றுக்கோ, நம்ம இருவரும் சேர்ந்து மழையிலிருந்து பாதுகாப்பாக இருக்கலாம். மான்குட்டி மகிழ்ச்சியுடன் ஓடி வந்து தும்பிக்கையின் அருகில் நின்றது. இருவரும் பூஞ்சை குடையின் கீழ் சிரித்துப் பேசிக்கொண்டு மழை நின்றது வரை காத்திருந்தனர். மழை நின்றதும் காடு மீண்டும் நிறங்களால் உயிர் பெற்றது. தும்பிக்கையும் மான்குட்டியும் மிக நல்ல நண்பர்களாகிவிட்டனர். இந்த கதையின் நீதிமுறை: நமக்கு கிடைத்த சிறிய உதவியைக் கூட அதை தேவைப்படுபவர்களுடன் பகிர்ந்து கொண்டால் அதுவே பெரிய மகிழ்ச்சியைத் தரும். கதை பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் செய்து அடுத்த கதைக்காக காத்திருக்குங்கள் குழந்தைகளே. மீண்டும் சந்திப்போம். Bye bye.